வணக்கம், வாழ்க வளமுடன். கலியுகுலா கலியுலா ஒரு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணா எண்பத்தி நாலுலையா சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ பாண்டிச்சேரியில் திடீர்னு ஒரு வீடியோ பார்லர் ஓப்பன் பண்ணலான்னு ஒரு பர்மிஷன் கொடுத்ததுனால சந்து பந்தெல்லாம் வீடியோ பார்லர் ஓப்பன் பண்ணாங்க. அப்போ நேரு ஸ்ட்ரீட்டில் கூட ஒரு சின்ன இடத்துல ஒரு வீடியோ பார்லர் இருந்தது. அதில் இந்த படம் பார்த்தேன், கலியுலான்ட்டு ஒரு திரைப்படமாக வந்தது. அதாவது ஆபாச படங்கள் ரேட்டிங்கில் single X, double X, triple எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் சிங்கிள் எக்ஸ் மூவி அது. இந்த கலியுலான்னா யாருன்னா ரோம் நாட்டை ஆண்டவர்களில் இவருக்கு இப்படி பெயர் வந்ததுக்கான காரணம் என்ன இன்னும் கொஞ்சம் இன்றைய கற்றுக்கொள்ளும் தலைப்பில் பார்த்தோம்னா, மனநிலை சரியில்லாத கொடுங்கோலர் நாடாள அனுமதிக்கப்பட்டால் மக்கள் தங்கள் தலையில் தாங்களே மண்ணை போட்டுக்கொண்டது உலகெங்கும் நடந்திருக்கிறது. கலியுலா ரோம் நாட்டை ஆண்ட ஒரு கிறுக்கு பிடித்த சர்வாதிகாரி. அவனுடைய நிஜ பெயர் கேஎஸ் சீசர். அதாவது முழு பேர் என்னென்னா கேஎஸ் சீசர் ஜெர்மானிக்ஸ் கலியுலா. இதுதான் அவரோட நிக்நேம். முழு பேர் வந்து கேஎஸ் சீசர் ஜெர்மானிக்ஸ், நிக்நேம் வந்து கலியுலா. சிறுவனாக இருந்தபோது தினமும் இராணுவ பூட்ஸ் அணிந்து கொண்டு தான் அரண்மனைக்குள் அவன் நடமாடுவான். கலியுலாங்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தேடி பார்த்தோம்னா அது சின்ன பூட்ஸ் என்று பொருள்படுகிறது. நம் அரசியல்வாதிகளைப் போல ஐந்து ஆண்டுகள் தான் அவன் ஆட்சி புரிந்தான். அதற்குள் அவன் செய்த சித்திரவதைகள், கொலைகள், கற்பழிப்புகள் எண்ணில் அடங்காதவை. சகலவிதமான செக்ஸ் பர்வர்ஷன்களும் கொண்ட கலியுலா தன் சிலையை கோயில் கர்ப்பகிரகத்திற்குள் நிறுவ ஆணையிட்டான். நட்ட நடு சபையில் தன் குதிரையை கவர்னராக நியமித்து விழா கொண்டாடினான். ஏன்னா மற்ற அங்கே இருந்தவங்களோட உங்களோடலாம் இந்த குதிரை புத்திசாலி என்ன சொல்கிறதுக்கு. கடைசியில் கிபி நாற்பத்தொன்று அவனுடைய பிரத்யேக மெய்காப்பாளர்களே பொறுமையிழந்து உருவிய வாள்களுடன் உள்ளே நுழைந்து அவனை வெட்டி தள்ளி கொலை செய்தார்கள் என்ன சொல்லுதான் இந்த கலியுலா பற்றிய வரலாறு. அதனால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் இதை தேடி பார்க்கலாம். சில சினிமாக்களாக கூட இதை பார்க்கலாம். முயற்சித்து பாருங்கள். வாழ்க வளமுடன்.